வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா B L D C solar water pumping system இரநூத்தி எண்பது அடிக்கானது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்ரு ஒயரு இறக்கிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் பிளாக் ஹோஸு இரநூத்தி எண்பது அடிக்கு இறக்கிருக்கு. பேனல் வந்து பார்த்திங்கன்னா வாரி மோனோ ஆஃப் கட்டு ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸில் மூணு பேனலு. ஸோ ஜிஐ ஸ்ட்ரக்சர் பர்லைனோட ஆன் ஆஃப் கண்ட்ரோலுக்காண்டி தேர்ட்டி டூ ஆம்ஸ் பிரேக்கர். மணி வந்து பார்த்திங்கன்னா நாலு நாற்பது, கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்கு இன்னொரு இருபது நிமிஷம். வெயில் நல்லாவே இருக்குது. இரநூத்தி எண்பது அடியிலேருந்து போரோட ப்ரெஷரு. மணி கிட்டத்தட்ட அஞ்சு மணி ஆயிடுச்சு. அதனால் ப்ரெஷர் கம்மியாக இருக்குன்னா வெய்ய டைமில் நல்லாவே ப்ரெஷர் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரெண்டு ஏக்கர் இந்த வேலி போட்டிருக்கிறதோட இதை சுற்றி தான் இதில் விவசாயம் பண்ண போகிறாங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டட். ஓகே, நாளைக்கு மதுரையில் ஒரு இன்ஸ்டாலேஷன் இருக்குது, அதோட வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். ஊர் வந்து ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா திண்டிவனம் பக்கம் மயிலம்ன்ற ஊர்லேருந்து உள்ள
வெளியனூர் சொல்லுங்கள்.
வெளியனூர் அப்படின்ற ஏரியாவில் இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
அங்கே பாரு.
கிட்டத்தட்ட மணி அஞ்சு மணிக்கு ஒன்றே கால் இன்ச்சு ப்ரெஷரு. சரி, ஓகே. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாங்குளத்தூர் மதுரையில் ஒரு ஓப்பன் வெல்லுக்கான இன்ஸ்டாலேஷன் இருக்குது. நாளைக்கு அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். அது இன்னொரு பேனல் அடிஷ்னல் பண்ணுறதுக்காண்டி கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் எக்ஸ்ட்ரா விட்ருக்கோம். அது வேணும்னா ஃப்யூச்சரில் பண்ணிக்குவாங்க. ஓகே, பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். பாய்.